நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
வணக்கம். இன்றைய நாள் உலக பட்டினி தினம் நாள். இன்றைய நாளில் விஜய் அவர்களுடைய கட்சி தமிழக வெற்றி கழகம் தமிழகம் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகிறார்கள். இது பாராட்டப்படக்கூடிய விஷயம். பெரும்பாலும் கட்சிகளை சார்ந்தவர்கள் இது போன்ற விஷயங்களில் பெரிதாக நினைப்பதில்லை. ஆனால் விஜயின் தமிழக வெற்றி கழகம் அவர் நேற்றைய தினமே ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். அவருடைய ரசிகர்கள், அவரை அந்த கட்சியில் உள்ள நிர்வாகிகள் தமிழகம் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு அளியுங்கள், அதாவது அன்னதானம் கொடுங்கள் என்று கட்டளையிட்டார். அந்த கட்டளைக்கு இணங்க பெரும்பாலும் சென்னையிலும் சரி, மற்ற பகுதியிலும் சரி, அவருடைய கட்சி நிர்வாகிகள் ஆங்காங்கே அன்னதானம் வழங்கி கொண்டு வருகிறார்கள். இது பாராட்டப்படக்கூடிய விஷயம்.
இது வந்து உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தலைவரோட தளபதியோட ஆணைக்கு இணங்க தினத்தை முன்னிட்டு தலைவரோட தளபதியோட ஆணைக்கு இணங்க அண்ணன் சாரோட வழிகாட்டுதல் படி நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம். இது வந்து யாருக்கு ரீச், எல்லாரும் பண்ணுறாங்கன்னு பண்ணாமல் கரெக்டாக யாருக்கு போய் சேரணுமோ அங்கே போய் சேரணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த இடத்த தேர்ந்தெடுத்து இங்கே பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இது வெறும் ஒரு சின்ன இனிஷியேஷன் தான். இதுக்கப்புறமா இனி நிறையா நாங்களும் சரி, அங்கேருந்து வர இன்ஸ்ட்ரக்ஷன் படியும் சரி, கண்டிப்பாக இனி நிறைய பண்ணுவோம்.
நிறைய பேர் வந்து உடம்பு சரியில்லாமல் வீட்டில் பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு ஏதாவது உங்கள் தலைவர் ஏதாவது அறிவுரை?